நண்பரே, இங்கே பாருங்கள், மகிழ மரத்தை காப்பு கட்டிட்டோம் பாருங்கள். நாங்கள் எல்லாம் காப்பு கட்டியாச்சு. ஊசி மல்லிகைப்பூ செடியும் இது மாதிரி நீங்களும் காப்பு கட்டுவீங்களா என்னன்னு சொல்லி பாருங்க. கத்தாழைய நிறைய வந்துருச்சு, அதனால எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போட்டாச்சுங்க. பாருங்க, வெயில் வேற அடிக்குது சுல்லுன்னு. இங்கே பாருங்கள், எங்கள் எலுமிச்சை மரத்தில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. எலுமிச்சை மரம் பார்த்தீங்களா?
யாருக்கும் வேணுமா சொல்லுங்கள். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாங்காய் மரம் சின்ன மரம் தான், ஆனால் இதுலையே எங்களுக்கு காயே வந்துருச்சுங்க. அப்படி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த பிரண்டையிலேருந்து தான் நான் அவ்வளோ பிரண்டை. இங்கே பாருங்கள், அந்த பிரண்டையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் காய்க்காதுங்க. ஒன்லி தலைக்கு மட்டும்தான் இது. காயெல்லாம் அதிகமாக காய்க்கவே காய்க்காது, தலை தான். இங்கே பாருங்கள், பக்கத்தில் எல்லாருமே வயல் ஓட்டிட்டாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வயலில் நெல்லங்காடு. அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து கொல்லிமலை. கொல்லிமலை. அங்கே பாருங்க எங்கள் கொய்யா மரத்தை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை மலை. இங்கே பாருங்கள், நாட்டு தக்காளி செடி. வாங்க பார்க்கலாம். நாட்டு தக்காளி செடி. இப்போல்லாம் நிறைய பேர் நாட்டு தக்காளினா என்னன்னு கேட்பீங்க இல்லைங்களா? வாங்க, நாட்டு தக்காளி. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வீணாக போச்சுங்க. இதெல்லாமே நாட்டு தக்காளி தான். இங்கே பாருங்க, நாட்டு தக்காளி, ஆனால் வீணாயிடுச்சு. இங்கே பாருங்க, நாட்டு தக்காளி செடி இது. எங்களால் இந்த ஆபீஸ் தக்காளி சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குதுங்க. எருமை மாட்டு தோல் மாதிரி. நீங்களாம் எப்படி தான் சாப்பிட்றீங்களோ தெரில. இங்கே பாருங்கள், மஞ்சள்லாம் விளைஞ்சிருச்சு, அதெல்லாம் வெட்ட போகிறோம் எங்கள் மஞ்சளை. இங்கே பாருங்கள் இந்த நாட்டு தக்காளியை. எங்கள் நெல்லங்காடை பார்க்கலாம் வாங்க. அந்த பக்கம் சோளம் இருக்குது. அந்த சோளம் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன், நாளைக்கு காமிக்கிறேங்க. நான் இன்னைக்கு போகல அந்த பக்கம். பொங்கலுக்கு வேலை சரியாக இருந்துச்சு, அதனால் பாருங்க.
வாங்க நெல்லங்காட்டில் இறங்கி நடக்கலாம். இதோ பாருங்க, எங்கள் வீடு எல்லாருமே காட்டுக்குள்ளார தான் குடியிருப்பாங்க. அது ஊர்காடு பக்கத்துலேயே. தா வந்துட்டேன். வாங்க டீ குடிச்சிட்டு வரலாம்.
ஆமாம், பஸ் இருக்கிற மாதிரி ஆற்றி ஐஸ் வச்சு மாமாத்தில் இருக்கிற மாதிரி கொண்டா நுர ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. நீ வடிகட்டினீங்கன்னா அடுப்புல சார் அப்படியே வடிகட்டி கொண்டாருங்க.
பாப்பா அப்பா கிட்ட டீ போட கற்றுக்க. அப்பா கிட்ட டீ போடு.
ரமேஷ் மாமா வச்சான் பாரு.
எங்கள் மாடெல்லாம் பாருங்க, எங்கள் மாடெல்லாம் பாருங்க.
இங்க வீடியோ எடுத்துட்டு அம்மா. அம்மா வீடியோ ஆஃப் பண்ணுமா.
இது புடி வரேன், இது புடி வரேன்.
ஆ உனக்கு வேண்டாத வேலை. இப்போ டெலீட் பண்ணி விட்டுறேன் பார்த்துக்க.
ஏ நான் உன்னை காமிக்கவே இல்லை. காமிச்சேன் நாங்கள் உங்கள்கிட்ட காமிக்கவே கிடையாது தானே.
காம.
போனதே 10.